வணக்கங்க, நாங்கள் மேட்டூர்லேருந்து. இது வந்து இந்தியா அக்ரோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணி ஆர்கானிக் முறையில் உருவா கொண்டு வரப்பட்ட காய்ங்க செவ்வாழைக்கு. இப்போ இது கடைவெட்டு காய் ஏழு சீப்பு ஆறு சீப்பு அது கீழே குறையிலைங்க. கலர் இப்போ கடைசி வெட்டு காயாக இருந்தாலும் கலர் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது ரெட்டிஷாக. அது இல்லாமல் காய் நெருக்கமாக இருக்குது பாருங்கள். இப்போ அதாவது கடைசி வெட்டு காடு முடிஞ்சிச்சுங்க இது. இது மொதல் வெட்டுறப்ப இன்னும் காய் நல்லா குவாலிட்டி இன்னும் நல்லா வந்துச்சுங்க. இது கடைசி வெட்டு காய் இல்லாத அளவுக்கு அந்த மாதிரி சொல்ல முடியாது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க காயெல்லாம். முழுக்க முழுக்க இந்தியா அக்ரோ ப்ராடக்ட் மட்டுமே யூஸ் பண்ணுது. பாருங்க, இவருக்கு சைனிங்காக இருக்குது காயெல்லாம், குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குங்க எல்லாம்.